வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். கூட பார்க்க போகிறது வார ராசி பலன் ஏழாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்க நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ராசி, ஸோ மேஷ ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி மூணில் இருக்காருங்க. ஸோ மூன்று எட்டுன்னும் போதே கொஞ்சம் அந்த ஒரு ஸ்ட்ரெஸ் டென்ஷன்ஸ் எல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதுவும் வந்து செவ்வாய் வந்து குருவுடைய சாரத்தில் போகுது. அப்போது அந்த நெகட்டிவிட்டி கொஞ்சம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. காரணம் என்னென்னா மூணாம் அதிபதி, அதுவும் நட்சத்திரம் வந்து குருவாக இருந்து குரு ரெண்டில் இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து நிறைய பணங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து நட்சத்திர பரிவர்த்தனைங்கிற ஒரு விஷயமும் நடக்குதுங்க. ஸோ குருவும் செவ்வாயும் பார்த்தீங்கன்னா மாறி மாறி அந்த நட்சத்திர பரிவர்த்தனையின் போது நமக்கு நேராக வந்து கலகம் செய்யாமல் பின்னாடி யாராச்சும் கலகங்கள் செய்வாங்க. ஸோ நம்ம பின்னாடி வந்து முதுகு பின்னாடி நமக்கு யாரும் தெரியாமல் வந்து நம்ம கலகங்கள் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா ரொம்ப ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நம்ம ஏதோ ஒரு கெட்ட பேர் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு பின்னாடி வந்து வேலை பார்ப்பாங்கன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் கொஞ்சம் வந்து உஷாராக இருங்க. இரண்டாம் அதிபதியான சுக்கிரன் ஏழில் இருக்கிறது வந்து சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் வந்து சுக்கிரன் வந்து குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது தந்தை தந்தை வழி சார்ந்த விஷயத்துக்காகவோ ஒரு திருமணம் சார்ந்த விஷயத்துக்காக நிறைய ஒரு ட்ராவல் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்கும். ஸோ கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூன்றாம் அதிபதியான புதன். ஸோ மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான புதன் வந்து ஆட்சி பலத்தோட வந்து புதன் வந்து அங்கே கன்னியில் மூல திரிகோண இடத்துல இருக்கிறதும் ரொம்ப சிறப்பான விஷயங்கள். வேலை வேலை சம்பந்தமான விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் இருக்கும். நீங்கள் நினச்சதை விட ஒரு அதிகப்படியான ஒரு வேலைகள், ஒரு புது வேலையோ இல்லை வேலையிலேயே வந்து ஒரு மாற்றம் கிடைச்ச நல்ல வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது இந்த பெருத்த லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளையும் அள்ளி தருதுங்க. ஸோ அது ரொம்ப சிறப்பான விஷயங்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதியான சந்திரன். ஸோ நான்காம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திங்கள் செவ்வாய் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அந்த சந்திராஷ்டமங்கிற ஒரு விஷயம் இருக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பு தான். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி வந்து இரண்டில் இருக்கும்போது வெளிநாடு தந்தை தந்தை சார்ந்த விஷயங்களால் நல்ல லாபங்கள், நல்ல பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் குரு செவ்வாயோட சாரத்தில் போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா அது எட்டாம் அதிபதி அப்படிங்கிற ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஒரு இன்டர்னலி வந்து ஒரு நட்சத்திர பரிவர்த்தனைங்கிற ஒரு விஷயம் இருக்கும்போது கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து பார்த்து இருந்துக்கணும். வேலையில் பக்கத்தில் இருக்கிற பேசும்போதோ பழகும்போதோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
பக்கத்து வீட்டுக்காரரிடம் கொஞ்சம் வந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதி பதினொன்றில் இருக்குதுங்க. ஸோ பத்தாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும்போது நல்ல லாபங்கள் அள்ளி தரதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் வந்து சனி இப்போ ராகுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம். ஸோ தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து ரொம்ப அலைச்சல்கள் இருந்தாலும் நல்ல லாபங்களை நோக்கி போகும். ஸோ நவம்பர் மாதத்துக்கு மேலே இப்போ போடுற விதை வந்து அப்போ பெரிய விருட்சமாகவும் பெரிய ஒரு லாபங்களை தரதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இப்போ கொஞ்சம் டிலேடாக ஆகிற மாதிரியான ஃபீலிங் நிறைய இருக்கும். ஏன்னா சனி வக்கரமாக இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பும் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். பன்னிரெண்டாம் அதிபதியான குரு பன்னிரெண்டாம் அதிபதியான குரு வந்து ரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் ஏதாச்சும் நினச்சிக்கிட்டு வந்து தூங்காமல் இருக்கிறது இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிங்க. ஏதாச்சும் வந்து திருமணம் சார்ந்த சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்களை ஏதாச்சும் கலகங்கள் வருமோ, அப்படி ஆகிடுமோ இப்படி ஆகிடுங்கிற ஒரு பதட்டமும் சந்தேகமும் உங்களுக்குள்ளே வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தந்தை தந்தை சார்ந்த உறவுகள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் இருந்தாலும் கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி ஃபீல் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ இதுவரை வந்து பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது வந்து தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ தசாபுத்தி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேஷ லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னும் போது சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறில் இருக்காருங்க. ஸோ என்றைக்குமே ஐந்தாம் அதிபதி ஆறில் இருக்கும்போது வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அது சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும், கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும், நிறைய ட்ராவல் போகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் சொத்துக்கள், ஏதாச்சும் சொத்துக்கள் வந்து கடன் வாங்கி ஒரு சொத்து வாங்குறது, ஒரு வண்டி வாங்குறதுக்கான எண்ணங்கள் அதிகமாக தோணுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள். அதுவும் அது திங்கள் செவ்வாய் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மேஷ லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டில் வந்து திங்கள் செவ்வாயில் இருக்கும்போது இந்த சந்திராஷ்டம காலகட்டங்கள்னு சொல்லுவோம். ஸோ அதனால் வந்து திங்கள் செவ்வாய் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மேஷ லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான பலன்கள், திடீர் அதிர்ஷ்டங்களையும் கொடுக்குறது மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் இன்டர்னலி வந்து சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறது, பின்னாடி வந்து நமக்கு தெரியாமல் சில பேர் குழி பறிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். பக்கத்து வீட்டு அக்கத்து வீட்டுக்காரர் இருக்கட்டாலும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேஷ லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்தரங்கள், ராகு வந்து பன்னிரெண்டிலிருந்து அவர் வந்து சனியுடைய சாரத்திலும் நல்ல லாபங்கள் அள்ளி தரதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு சனி வக்கரமாக இருந்தால் ஒரு பெரிய ஒரு தொகைகளும் பெரிய பணமும் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்த நடக்கணும். குரு குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டில் இருக்கும்போது அது செவ்வாயோட சாதனம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அப்பா அப்பா உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். மற்றபடி வந்து எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஸோ மேஷ லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரம் நடக்கணும். சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்றிலிருந்து இப்போ வந்து ராகுடைய சாரத்தில் வந்து தொழில் ரீதியான விஷயங்களுக்காக நிறைய அலைச்சல் இருக்கும். ஸோ நாளைக்கு ஏதாச்சும் பெருசாக வரணுங்கிறதுக்காக இப்போ போடுற விதை நாளைக்கு கண்டிப்பாக விருட்சமாகும். யாருக்காவது சனி வக்கரமாக இருந்தால் உங்கள் ஜனகால ஜாதகத்துக்கு பெரிய லாபங்கள், பெரிய விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மேஷ லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரங்கள். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கும்போது வேலையில் நிறைய மாற்றங்கள், நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ நல்ல வளர்ச்சியும் நல்ல ஒரு வேலை மாற்றத்தினால் பண வரவுகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. புதிய கடன்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. ஸோ மேஷ லக்னமாக இருந்து கேது தசாபதி, கேது வந்து உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கும்போது கொஞ்சம் வேலையில் இருக்கட்டும், பாசஸ் கிட்ட வந்து கொஞ்சம் கடும் சொற்கள் அவங்க வந்து பேசுகிற மாதிரி நிறைய ரூல்ஸ் பேசுகிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகளும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்மளை வந்து எதா ஏடா கூடமாக பேசுகிறது இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். மேஷ லக்னமாக வந்து சுக்கிர தசாபதி, சுக்கிரன் வந்து சிறப்பான விஷயங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்புகள் நல்லாயிருக்கு. பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள், பெரிய பணம், அதுவும் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள், அதற்கான பிரயாணங்கள் மேற்கொள்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள்லாம் இருக்கணும்னா நல்ல ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ டிப் ஆஃப் the வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு நடுவில் பார்த்திங்கன்னா இப்போ வந்து நிறைய வந்து பிரச்சனைகளை நம்ம பா சந்திச்சுட்டு இருக்கோம். காரணம் என்னென்னா வந்து ரொம்ப நெகட்டிவிட்டியான விஷயங்கள் வந்து நம்மளை சுற்றியே வந்துட்டு இருக்கு. உதாரணமாக சொல்ல போனால் நிறைய டிவி சீரியல்ஸ் டிவி சீரியல்ஸ் நம்ம வந்து வாட்ச் பண்ணும்போதே தெரியுது, எல்லாமே வந்து ரொம்ப வக்கரமாகவும் ரொம்ப ஒரு டென்ஷனான விஷயம். இதை பார்க்குறவங்களுக்கு வந்து மன ரீதியாகவும் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால் வந்து இப்போ கணவன் மனைவிக்கு நடுவில் இருக்கிற பிரச்சனைகளை தீரணும்னா ஜோதிட ரீதியாகவும் ஒரு ஆன்மீக ரீதியாகவும் என்ன பரிகாரம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ கணவன் மனைவி பிரச்சனை தீர பரிகாரம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து என்ன பரிகாரம் இருக்குன்னா, என்னை பொறுத்தவரை வந்து வெற்றிலை பாக்குங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப மெயினான விஷயங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பார்த்திங்கன்னா தாம்பூலம் தரிக்கிறதுன்னு சொல்லுவோம். ஸோ எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே அதிகமாக வெற்றிலைகள் வந்து அந்த டைமில் போட்டிருந்தாங்க. இன்றைக்கி இருக்க ஜென்ரேஷன்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஐயோ வெத்தலை போட்டால் பல்லு கரையாயிரும் அதாயிரும். அது கரையெல்லாம் பிடிக்காதுங்க. ஏன்னா அதில் வந்து ரெண்டு மூணு விஷயம் இருக்குது. அது என்னன்றதை சொல்லிடுறேன். கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து ரெண்டு பேரும் உட்காந்து காலை விடிய காலைல எழுந்து பல்லு விளக்கிட்டு நீங்கள் ஒரு முறை இல்லை பல்லு வாய் கொப்பளிச்சுட்டு கூட நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து வெத்தலை போடுங்க. வெறும் வயிற்றில் வந்து ஒரு வெத்தலை பாக்கு ரெண்டு பேருமே போடுங்க. அது வந்து உங்களுக்கு வந்து உடல் ரீதியான விஷயங்கள் வந்து நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும், நம்பர் ஒன். அதுக்கப்புறம் அதே மாதிரி வந்து நைட்டு நைட் வந்து நீங்கள் ஃபுட்டெல்லாம் இப்போது டின்னர்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு வெத்தலை பார்க்கணும். ஒரு வெத்தலை ஒரு மூணு வெத்தலை ஒரு மூணு வெத்தலை கொஞ்சம் பார்க்க சுண்ணாம்பு சுண்ணாம்பு லைட்டாக தடவுங்க. ஏன்னா என் நண்பன் ஒருத்தன் சொல்லிட்டு அவங்க யாரும் வந்து வாய் வந்துருச்சுடா பாடினா. ஸோ அந்த மாதிரி வா சுண்ணாம்பு தடவும் போது மட்டும் கொஞ்சம் கம்மியாக தடவிட்டு போட்டுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு வந்து அந்த ஒற்றுமை, அது வந்து கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து ஒரு நல்ல ஒற்றுமையும் நல்ல ஒரு பாண்டேஜும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ நீங்கள் வந்து இது வந்து அனுபவ ரீதியாகவும் நிறைய இடங்களில் நான் இதை சொல்லி வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகிருக்கு. அதனால் வந்து உங்களுக்குள்ள ஒரு மன உளைச்சலோ, கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து இவரை பார்த்தாலே எனக்கு பிடிக்கலைங்க, இவரை போய் என் தள்ள கட்டாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களாம் வந்து இந்த மாதிரி வந்து வெற்றிலை பாக்கு போடும்போது ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு ஜெல்லாகிறது வந்து கண்டிப்பாக உணர முடியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. இதில் வந்து இருக்கிற பொருட்கள் என்றைக்குமே வந்து நம்ம வந்து தோப்பான விஷயங்களை வந்து இப்போ பயன்படுத்துகிறதே கிடையாது. தோப்பு என்ன சாப்பிட்ருக்கீங்க பார்ப்போம். தோப்பான விஷயங்கள் எதுவுமே சாப்பிட்றதில்ல. பட் ஆனால் எங்களுக்கு பாக்கு வந்து ஒரு மாதிரி தோப்பு விஷயத்தை கொடுக்கும். இந்த ஐந்து சுவையும் வந்து அதில் இருக்குது. அதில் வந்து மேஜராக வந்து ஒரு பார்ட் இருக்குதுன்னா அது சுண்ணாம்பு. சுண்ணாம்பு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணும். அது வந்து உங்களுக்கு ரத்த நாளங்களில் இருக்கிற அந்த அடப்பெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் கிளியர் பண்ணும். ஸோ அதனால தான் பாருங்கள், அந்த காலத்தில் தான் பாட்டிலாம் அப்படியே உட்காந்து இடித்து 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 வாயில் போட்டுக்கிட்டே இருக்கும். அந்த என்ன சொல்ல வெத்தலை பாக்கலாம். ஸோ அப்போ என்ன ஆகும்னா அவங்க ஹார்ட் அட்டாக்குங்கிற ஒரு விஷயமே வராது. ஸோ அதனால் வந்து இதை வந்து எல்லோருமே சாப்பிடுங்க. தாம்பத்தியம் மட்டுமல்ல, உடல் ரீதியான விஷயங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு பெனிஃபிட் வந்து இந்த வெத்தலை பாக்கு கொடுக்கும். ஸோ தாம்பத்தியம் சிறக்க வெற்றிலை பாக்கு பரிகாரம். ஸோ அதனால் இதை வந்து பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுங்க. ஸோ கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். பிரார்த்தனை அவசியங்க. மனதார இறைவனை பிரார்த்தனை சிறப்பான வாழ்க்கை உங்களை காத்திருக்குன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.